பம்மல் பகுதி ஏழாவது வார்டு அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்தும் நான்கரை ஆண்டு கால கழக அரசின் சாதனை விளக்கியும் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பம்மல் பகுதி ஏழாவது வார்டு சார்பில் திமுக அரசை கண்டித்தும் நான்கரை ஆண்டு கால கழக அரசின் சாதனை விளக்கியும் தெருமுனை பிரச்சார கூட்டம் ஏழாவது வார்டு வட்ட செயலாளர் சுரேஷ் தலைமையில் பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் ஜெகநாதன், பம்மல் வடக்கு பகுதி அவைத் தலைவர் துரை தண்டபாணி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் சரவணராஜ் முன்னிலையில் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் முகுந்தன் EX.MC ஏற்பாட்டில் பம்மல் நல்லதம்பி சாலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட துணை செயலாளரும் முன்னாள் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினருமான ப. தன்சிங், தலைமை கழக பேச்சாளர் பரசுராமன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். உடன் இந்நிகழ்ச்சியில் பம்மல் தெற்கு பகுதி செயலாளர் அப்பு வெங்கடேசன், அனகாபுத்தூர் பகுதி கழக செயலாளர் அனகை வேலாயுதம், பம்மல் வடக்கு பகுதி துணை செயலாளர் பால விக்னேஷ் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியாக ஏழாவது வார்டு கிழக்கு வட்ட செயலாளர் அலங்கார் பாஸ்கர் நன்றியுரையாற்றினார்.
பம்மல் தெற்கு பகுதி கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் என்னுடைய பாசத்துக்குரிய அருமை தம்பி அப்பு என்கிற வெங்கடேசன் அவர்களை, இலவசமாக தாலிக்கு தங்கம் திட்டம் கிடையாது. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவருடைய ஆட்சியின் அவலங்களை தினம் தினம் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஆட்சி. இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலத்திலே தான்.
மிக்க தெருமுனை பிரச்சார கூட்டத்தினுடைய தலைவர் விடுவிக்கிறேன். தெருமுனை பிரச்சார கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களோடு ஒரு எழுச்சி உரை. இதனை வன்முடி.